ஜென்ரலி பலவிதமான இது, அது ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது that is not, அதுக்கும் பார்க்கின்சன் வியாதிக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. ஜென்ரலி பேரலிசிஸ்ன்னு சொன்னால் பல காரணங்கள், மூளையில் ஒரு ரத்தம் வெடிக்கலாம், இல்லாட்டி மூளையில் ரத்த ரத்த குழாய் அடைப்பட்டு அதனால ஸ்ட்ரோக் வரலாம், இல்லாட்டி மூளையில் சில கட்டியே இருந்து அதனால கூட வந்து சில இடத்துல வந்து ஒரு ஒரு பக்க பலக்குறைவு இருக்கலாம். That is ஒரு ஏரியாவுடைய வேலை சடார் நின்று போச்சுன்னா அதை வந்து பேரலிசிஸ் அப்படின்னு ஒரு பத்தொன்பது நம்ம சொல்றோமே தவிர அதுவே ஒரு முழு முதல் வியாதி கிடையாது. அதுவே ஒரு சிம்டமாக தான் நம்ம வந்து பார்க்கணும். அது
இந்த பார்க்கின்சன் பார்க்கின்சன்
பார்க்கின்சன் அப்படிங்கிறது வந்து ஒரு இப்போ நரைமுடிங்கிறது வந்து நம்ம வியாதின்னு சொல்ல மாட்டோம் இல்லைங்க சார். அது வந்து ஒரு இயற்கையான ஒரு ஒரு இயல்பு. அது மாதிரி மூளையில சில டைம்ஸ் அது வந்து கொஞ்சம் வேகமா அந்த சப்தலமிக் நியூக்ளியஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு ஒரு நரை ரொம்ப வேகமா விழுந்துருச்சுனாக்கா அது வந்து நம்ம பார்க்கின்சன் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
இது கவர்மெண்ட்டோட ஸ்கீம்லாம் அது கவர் ஆகுதா? இந்த
இப்போதைக்கு இல்லை. சில கவ சில ஸ்டேட்ஸ்ல கவர் ஆகுது, தமிழ்நாட்டில் கவர் ஆகலை அது. பட் அதற்கான முயற்சிகள் நடந்துட்டு தான் இருக்கு.
ஆனால் கிராமம் வரையும் சென்றடைன்னு சொல்கிறீங்க. அப்போ பாமர மக்களும் பயன்பெற மாதிரியான மருத்துவ காப்பீடு இருக்குது, கவர்மெண்ட் மருத்துவ காப்பீடு.
நிச்சயமா
அது அது இப்போ கொண்டு வரதுக்கான இது இருக்குது.
அதற்கு அதற்கான அதற்கான முயற்சிகள் நம்ம நல்ல நல்லா ஃபாஸ்டாகவே நடந்துட்டு இருக்கு. முதல் படியாக வந்து சென்னையில் இருக்கிற அந்த மெயின் ஸ்டான்லி அண்ட் எம்எம்சிக்கு மட்டும் எடுத்துகிட்டு வரதுக்கான முயற்சிகள் நடந்துட்டு தான் இருக்கு. அவங்களும் ரொம்ப ஆக்டிவாக தான் இருக்காங்க. That is இந்த நேஷனல் ஹெல்த் மிஷன் அப்படின்னு ஒரு இருக்க தமிழ்நாடோட நேஷனல் ஹெல்த் மிஷனுடைய தமிழ்நாடு விங், அவங்க வந்து தேர் க்ளோஸ்லி கொலாபரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது அட்லீஸ்ட் ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள இது வந்து நடக்கும் அப்படின்னு நம்புகிறோம். பட் அது வந்தது அப்படின்னு சொன்னாக்க வந்து மற்ற அடுத்த ஸ்டேஜ் என்னன்னாக்கா ப்ரைவேட்லேயுமே வந்து இதை இதை பண்ணுறதுக்கான ஒரு அந்த புஷ். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த ஆந்திராவில் வந்து அவங்க இன்சூரன்ஸ் கவர் பண்ணுறாங்க, ஒரு பதினஞ்சு லட்சத்துக்கு கவர் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஒரு புஷ் நமக்கும் இங்கே வந்ததுனாக்கா இன்னுமே வந்து அதை கொண்டு சேர்க்க முடியும். ஸோ இது இது வந்து ஒரு பல படிகள் இருக்குது. இது வந்து எடுத்த கவித்தான்னு இது பண்ண முடியும். ஏன்னா ஏன்னா பத்து வருஷம் கழிச்சு திருப்பி பேட்டரி மாற்றும் போது அதே பாலிசிஸ் இருக்கணும். பத்து வருஷம் நான் ட்ரீட்மெண்ட்டை கொடுத்துட்டு பத்தாவது வருஷம் நான் நிறுத்திடுவேன் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? ஸோ அதனால இதெல்லாம் வந்து ரொம்ப யோசிச்சு எடு எடுக்க வேண்டிய படிகள். ஸோ அதற்கான முயற்சிகள் வேகமாக நடந்துட்டு இருக்கு. இன்னும் வேகமாக நடக்கணும்னு எதிர்பார்க்குறோம்.
இந்த இதுக்கு எவ்வளோ ஃபங்க்ஷன் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு எவ்வளோ பைசா ஆகுது?
அது அது வந்து பலவிதமான அது பல பலவிதமான ஹார்ட்வேர்ஸ் இருக்குது சார். ஸோ இப்போ ஃபோன் என்ன ரேட்டுன்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஒன்றரை லட்சத்துக்கு ஐஃபோனும் இருக்குது, பத்தாயிரம் ரூபாய்க்கு ரெட்மியும் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அது மாதிரி தான் இதுவும். இது காஸ்ட்னு பார்த்தாக்கா it can be anywhere between twelve lakhs to thirty lakhs வெறும் ஹார்ட்வேர் மட்டுமே இருக்கு.
இது இப்போ எந்த வயசுலேருந்து பாதிக்கப்படுறாங்க சார்? எந்த மாதிரியான சிம்டம்ல இதை பாதிக்கப்படுறாங்க?
சி பார்க்கின்சன்ஸ் வந்து யூஸ்வலாக வந்து அறுபதுலேருந்து எண்பது வயசுக்கு மேலே வரக்கூடிய வியாதி. அதாவது வயசாகிறதுனால வரக்கூடிய வியாதிங்க. அதாவது இருபது பர்சன்ட் வரைக்கும் இந்த ஜெனட்டிக் காரணத்தால் சின்ன வயசுலேயே பார்க்கலாம். யூஸ்வலாக நாங்கள் வந்து முப்பது வயசுலேருந்து அறுபது அறுபது ஐம்பது அறுபது வயசு சின்ன வயசுல வரலாம். ஏன்னா இது ஜெனட்டிக் காரணத்தால் வரக்கூடியதுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி, அதாவது வயசாகும்போது வரக்கூடிய வியாதிகள் சில பேருக்கு கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் ஸ்லோவாக போகலாம். பட் யூஸ்வலாக வயசாகக்கூடிய வர வியாதி கொஞ்சம் வேகமாக பரவுற மாதிரி இருக்கும். சின்ன வயசுலேருந்து வரக்கூடிய வியாதி யூஸ்வலாகவே கொஞ்சம் ஸ்லோவாக பரவுங்க. அதே மாதிரி கை நடுக்கம், மருந்துக்கு ரெஸ்பான்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன வயசுல இருக்கவங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்கும். ஏன்னா மூளையில் இருக்கக்கூடிய மூளை செல்ஸ்லாம் கொஞ்சம் யங்காக இருக்கிறதுனால. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி வித்தியாசமாக வரக்கூடிய, அது எந்த வகையான ஜீன் இருக்குன்றதை பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி சில பேருக்கு வேகமாக பரவும், சில பேருக்கு மெதுவாக பரவும். அதுல நிறைய வகைகள் இருக்குங்க உள்ளே. அதே மாதிரி நீங்கள் கேட்டது பார்த்தீங்கன்னாக்கா, சரி ஸ்ட்ரோக் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா மூ ஸ்ட்ரோக் பார்த்தீங்கன்னாக்கா மூளையில் வரக்கூடிய, அதாவது ரத்த மூளைக்கு போகக்கூடிய ரத்த சப்ளை கொஞ்சம் குறைவதுனால வரக்கூடியதுனால வரக்கூடிய ஸ்ட்ரோக்குங்க. அதே மாதிரி மூளையில் வரக்கூடிய ரத்த கசிவால் வரக்கூடியது மூளை, அதாவது ரத்த குழாய் வெடிக்குதுன்னு சொல்லுவாங்க, அதனால வரக்கூடியது. இது பார்க்கின்சன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா மூளையில் சுரக்கக்கூடிய அந்த டோபமின்ற கெமிக்கல் வந்து கம்மியாக சுரக்கிறதுனால வரக்கூடியது. இது மூளையில இந்த அடியில் நடு நடுமூளையில் அந்த வந்து சப்தலாமிக் நியூக்ளியஸ், அதாவது சப்ஸ்டான்ஷியல் நைக்ரான்லாம் சொல்லுவோம், அந்த ஏரியாவில் வரக்கூடிய செக்ரீஷன்ஸ் கம்மியாக, அதாவது டோபமின் செக்ரீஷன் கம்மியாக வரக்கூடிய வர்றது. ரெண்டுமே டூ டிஃப்ரெண்ட் திங்ஸ். ஆனால் சில நேரங்களில் அந்த ஸ்ட்ரோக் வந்து இந்த சிறுமூளையில் இந்த ஒன்று இந்த சப்ஸ்டான்ஷியல் பேசல் கேங்லியான்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல வரக்கூடிய ஸ்ட்ரோக்னாலையும் சில பேருக்கு பார்க்கின்சன்ஸ் வரலாம். அதுலேருந்து வரக்கூடிய கனெக்ஷன்ஸில் வந்து பாதிப்பு, அதாவது மூளையிலிருந்து மற்ற சிறுமூளையிலிருந்து வரக்கூடிய அந்த கனெக்ஷன்ஸில் வரக்கூடிய ப்ராப்ளம் வந்தாலும் ஸ்ட்ரோக் வந்தாலும் அந்த மாதிரி வரலாம். அது பார்த்தீங்கன்னாக்கா செகண்டரி பார்க்கின்சன் சொல்லுவோம், வேஸ்குலர் பார்க்கின்சன்ஸ், அதனாலேயும் வரக்கூடியது பார்க்கின்சன்ஸ் வரலாங்க. ரெண்டுமே two different things. Thank you.